Hello friends, welcome to Kothai lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நமக்கு அது தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸை எடுத்துக்கலாம். ஸோ சிக்கனை ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி ஒரு மீடியம் சைஸஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டு கட்டி பூண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இஞ்சி வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு ரெண்டு கீத்து வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் ஒரு அரை மூடிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். பச்சை மிளகா அதையும் வந்து கீறி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் நம்ம சின்ன வெங்காயம் எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படின்னா இடித்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை நம்ம வந்து கட் பண்ணி போட போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே அம்மியில் போட்டு இடிச்சிட்டு அதை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு என்னென்ன மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ லவங்கம் ஒரு ஏழு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் ரெண்டு, நட்சத்திர பூவில் ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம், பட்டை கொஞ்சம், அப்புறம் பிரிஞ்சி இலை அது ஒரு பீஸ், அப்புறம் கருவேப்பிலை போதுமான அளவு. ஸோ இதுதான் நம்ம மசாலாவுக்கு யூஸ் பண்ண போகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் இது வந்து நூற்றம்பது கிராம் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா கீரி அது ஒரு பன்னெண்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒம்பது தக்காளி இதை வந்து அரைச்சி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது முந்திரி. ஸோ முந்திரி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் எவ்வளோ அப்படின்றத காட்ட போகிறேன். ஸோ ஒன் கிலோ சிக்கன் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
புதினா கொத்தமல்லி அது வந்து தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
மிளகுத்தூள் ஸோ இது ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். பெருஞ்சீரக பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூன் அளவு ரேஷியோ வந்து நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு எப்படி இதை செய்ய போகிறோம் அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் நம்ம தாளிக்கிற பொருளெல்லாம் எடுத்து அதில் ஆட் பண்ணணும். லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ லைட்டாக கொஞ்சம் கிண்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா லைட்டாக ப்ரௌனிஷ் கலராக வரும்போது அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ ஏன்னா அடி பிடிக்கும். ஸோ இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடும். ஸோ இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி விடும், ஓகேங்களா? ஸோ அந்த தண்ணி நமக்கு ஃபுல்லாக இழுக்கிற வரைக்குமே நம்ம இதை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும் அந்த சிக்கன் வந்து. ஸோ ரொம்ப நேரம் இது வந்து வேகணும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், கறியிலேருந்து அந்த தண்ணி எல்லாமே எனக்கு நமக்கு ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே டைமில் கறியுமே கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹாஃப் பாயில் கிட்ட நமக்கு இந்த கறி வந்து இப்போ வெந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கொதிக்க வச்சு ஒரு ஒரு லிட்டரு கிட்ட இந்த கறிக்கு நம்ம வந்து ஊற்றணும்.
மஞ்சத்தூள்.
ஸோ இந்த தண்ணியோட இப்போ மஞ்சத்தூள் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணணும். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ண பிறகு ஒரு கொஞ்சம் உப்பு வந்து போட்டு வேகிறதுக்கு வந்து வச்சுக்கணும். இப்போ அந்த கறி வந்து இதில் வெந்துடும். அதனால் கொஞ்சோண்டு சா உப்பு மட்டும் இப்போ அந்த டைமில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லாவே வந்து கொதிக்கணும். ஸோ கொதிச்சு இன்னும் அந்த கறி வந்து நல்லா வேகணும். ஸோ அது வரைக்கும் அதை அப்படியே ஃப்ளேம்லேயே வச்சு ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இது வந்து கொதிக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு அந்த கறி வந்து ஃபுல்லாக வெந்திருக்கும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நமக்கு நல்லா வெந்து போயிருக்கும். ஸோ இந்த டைமில் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, ஸோ அந்த மிளகாத்தூளை இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மிளகாத்தூளை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அடுத்தது முந்திரி பருப்பு சொல்லியிருந்தோம்ல, ஸோ அதை வந்து இது கூட சேர்த்துக்கணும்.
ஸோ அந்த முந்திரி பருப்பை நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் கிட்ட நம்ம வந்து சுடு தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ஊற வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பாயில் ஆகிடும் அது. ஸோ இப்போ அந்த மிளகாத்தூள் அப்புறம் முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மிச்சம் இருக்கிற மசாலா ஐட்டம்ஸை ஆட் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், இது வந்து கரம் மசாலா, அடுத்தது இது வந்து பெருஞ்சீரக பொடி. ஸோ இந்த கரம் மசாலா வந்து நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணுறது. ஸோ அது எப்படி அரைக்கிறதுன்றது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே அந்த குழம்புல வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போவே நமக்கு அந்த குழம்புல லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ அந்த மசாலா ஆட் பண்ணோம் இல்லையா? ஸோ ஆட் பண்ணி ஒரு ஒரு கொதி வந்ததும் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தக்காளி, ஸோ அந்த தக்காளியையும் சேர்த்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த தக்காளி ஆட் பண்ணதும் நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இப்போ இது வந்துடும். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும். இல்லை இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபன் ஐட்டமுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கும் அதே மாதிரி தண்ணியை கொஞ்சம் நல்லா கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம குழம்பு அளவுக்கு போ அதாவது சாதத்தில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு ஒரு குழம்பு மாதிரி நமக்கு இப்போ இருக்குது இந்த ஸ்டேஜ். இன்னும் கிரேவி மாதிரி வரணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அது நல்லா திக்னஸ் வந்துடும் நமக்கு. ஸோ இப்போ தக்காளி ஆட் பண்ண பிறகு பாருங்கள் எண்ணெய் லைட்டாக நமக்கு பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ தேங்காய் ஆட் பண்ணதும் அதையும் லைட்டாக வந்து கிண்டிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி வரும், அதனால் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ நமக்கு எந்த பதத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து இறக்கிக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ இந்த டைமில் வந்து உப்பு, ஸோ கொஞ்சம் உப்பு நம்ம ஆல்ரெடி கறி வேகிறதுக்காக போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் ரிமைனிங் கொஞ்சம் உப்பு வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறிக்கோங்க. ஸோ இப்போவே நமக்கு திக்காக இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கப்புறம் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுப்பை வந்து இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த புதினா கொத்தமல்லிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் வந்து சிக்கன் கிரேவி. நமக்கு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு சிக்கன் எப்படி செய்வாங்களோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இப்போ சாதம் போட்டு அந்த சிக்கன் கிரேவியை சுட சுட போட்டு சாப்பிட்லாம். ஸோ செட்டிநாடு ஸ்டைலில் உங்களுக்கு இருக்கும் இந்த கிரேவி. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.